ஃபிலிம் நேயர்கள் வெங்கடேசன் பணிவான வணக்கங்கள். நாக்கில் சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்த நாக்கில் சனி யாருக்கு இருக்குன்னா திரு வடிவேலு அவருக்கு தான் இருக்குது அப்படின்னு தான் திரையுலகத்தில் எல்லாருமே சொல்கிறாங்க. 2011 தேர்தல் எலெக்ஷனில் திமுக ஆதரவாக வடிவேல் வந்து பிரச்சாரம் பண்ணார். அந்த தேர்தலில் தான் வந்து தேமுதிமுகவும் அதிமுகவும் இரண்டு தேர்தலை சந்தித்து கிட்டத்தட்ட தேமுதிமுகவுடைய 29 எம்எல்ஏக்கள் வந்து போனாங்க. விஜயகாந்த் அவர்களும் சட்டசபை எதிர்க்கட்சி தலைவரானார். வடிவேல் பிரச்சாரம் பண்ணான்ற ஒரே காரணத்துக்காக அந்த தேர்தலில் திமுக படுதோல்வி சந்திச்சது. திமுக படுதோல்வி சந்தித்த பிறகு பார்த்தீங்கன்னா வடிவேலுடைய திரைவாழ் உலகம் வந்து மிகப்பெரிய இறங்கு முகமாக இருந்தது. அவருக்கு படமே கிடைக்கல. இம்சை அரசன் 2ன்ற ஒரு படத்தில் சங்கருடைய தயாரிப்பில் சிம்புதேவன் டைரக்ஷனில் அவர் நடிக்கிறப்ப இரண்டு பேருக்கும் முரண் வந்து அவர் ப்ரொடியூசர் கவுன்சில் லெட்டர் கொடுத்து ரெட் கார்டு போட்டு கிட்டத்தட்ட வடிவேலுக்கு படமே இல்லாமல் இருந்து கொஞ்ச நாள் கழித்து பெரிய லெவலாக வடிவேல் வந்து படங்கள் இல்லாமல் மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை நோக்கி நகர்ந்திருக்க வேலையில் அவருக்கு ஒரு வாழ்வியலில் ஒரு நல்ல ஒரு இடத்தை கொடுத்த படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வந்த திரு மாமன் படம். வடிவேல் வந்து ஒரு காமெடியாக பார்த்திருந்த நமக்கு ஒரு குணச்சித்திரம் நோக்கி நகைந்து தானுக்கு வந்து ஒரு நடிப்பு குணச்சித்திரமாகவும் என்னால் நடிக்க முடியும்னு அவர் ப்ரூவ் பண்ணார். அந்த படம் வந்து மிகப்பெரிய லெவலில் ஹிட் ஆச்சு. திரு உதயநிதி அவர்களுக்கு முதல் முதல் நடித்த ஓகே ஓகே படம் ஓடிச்சு. கடைசியாக நடித்த மாமன்னன் படம் ஓடிச்சு. இடையில அவர் எடுத்த எந்த படமும் ஓடல. இதை நான் சொல்லலை, அவரே சொன்னார். அப்பயே வந்து வடிவேலுக்கும் திரு உதயநிதி அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. ரெண்டு பேரும் மிக க்ளோஸாக இருக்கிறப்ப எப்படி 2011 மு க அழகிரி அவர்களுடைய பேச்சை கேட்டு, ஏன்னா அவர் தென்மண்டல பொறுப்பாளராக இருந்தார் மு க அழகிரி. அப்போ வடிவேல் மதுரைக்காரராக இருந்தாங்கன்னா தூங்கா நகரம்னு ஒரு படம் எடுத்தார். அப்போ அவருடைய கிளவுட் நைட்ஸ் பிக்சர்ஸ் அவர் இப்போ மகன் இருக்கக்கூடிய தயாநிதி அழகிரி மூலம் அந்த தயாநிதி அழகிரி இன்றைக்கு உடல் எங்கேயோ கீழே விழுந்து அவர் பயங்கரமாக அடிபட்டு அப்போலோ வந்து இப்போ வந்து வேலூருடைய சிஎம்சி ஹாஸ்பிட்டலில் அவர் சேர்த்துருக்காங்க. அப்போ அந்த கிளவுட் நைன் படத்தில் வந்து அந்த படத்தில் தூங்கா நகரம் படத்தில் வடிவேல் நடிக்காமல் இருந்தாலும் தயாநிதி அவருடைய நட்புக்காக ஒரு பாட்டு பாடியிருப்பார், டைட்டில் பாட்டு. ஸோ அப்போ அன்றைக்கு பிடிச்ச சனியன் அவருக்கு இப்போ மறுபடியும் தேடி இப்போ 2024 பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் திரையுலகத்தில் எல்லாருமே பேசுகிறாங்க. ஏன்னா என்றென்றைக்கு அவர் திமுகவை தொட்டு தொட்டு போய் அவர் பிரச்சாரத்தில் போய் மாற்றாரோ அப்பப்போ அவர் திரையுலக வாழ்க்கை மிகப்பெரிய சரிவை நோக்கி சந்திக்கிறது. இப்போ வடிவேலுக்கு ஒரு மிகப்பெரிய இக்கட்டான ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. என்னன்னா இப்போ ஏற்கனவே விஜயகாந்த் அவர் மேடையில் வந்து தப்பு தப்பாக பேசி குடிகாரா அவர் தான் ஓட்டி விட்டாரு, அவர் கப்பல் ஓட்டுற கேப்டனா, அவருக்கு என்ன கப்பல் கேப்டன் பேர் வைக்கிறீங்கலாம் நாராசாவாக பேசி அன்னைக்கு விஜயகாந்த் அவர் மன்னிச்சு விட்டா அது அந்த கதை முடிஞ்சு போச்சு. அதனுடைய எதிர்ப்பின் விளைவாக விஜயகாந்த் இறப்புக்கும் அவர் வரவில்லை, நடிகர் சங்கம் ஏற்படுத்திய இரங்கல் கூட்டத்துக்கும் அவர் வரவில்லை. ஆனால் கலைஞருடைய நினைவு மன்றம் தெரிஞ்சோன்னா மொத ஆளாக இப்போ அவர் போய் அஞ்சலி செலுத்திட்டு வந்தார். இன்றைக்கு வரையும் விஜயகாந்தனுடைய நினைவு மன்றத்துக்கு அவர் வரவில்லை. இப்போ 2024 திரு நடிகர் சூரிய அவர்களும் திரு கமல் அவர்களையும் திரு வடிவேல் அவர்களையும் திமுக பிரச்சாரத்துக்கு யூஸ் பண்றதுக்கான வேலைகள் போயிட்டு இருக்குன்னு இணையதளத்தில் செய்திகள் வருது. இப்ப கமலுக்கும் ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை தான். ஏன்னா கமல் வந்து மிக சிறந்த நண்பர் ஃபார் விஜயகாந்துக்கு. விஜயகாந்த் நடிகர் சங்கத்தில் இருக்கப்ப கமல் அவர்களும் இணைந்தெல்லாம் பல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இப்ப விருதுநகர்ல விஜயகாந்தினுடைய மூத்த மகனாக இருக்கக்கூடிய விஜய் பிரபாகரன் வந்து நாடாளுமன்ற எலெக்ஷன்ல போட்டியிடுறப்ப அந்த பிரச்சாரத்துக்கு திரு கமல் போனார்னா அங்க பத்தி அவருக்கு வந்து திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி விஜயகாந்த் நண்பர், அவர் எதிர்த்து பேசவும் முடியாது. முதல் முதல் விஜயகாந்தினுடைய பையன் திரு விஜய் பிரபாகரன் அங்க நிற்கிறாரு, அவரை எதிர்த்தும் பேச முடியாது. அதிமுக கூட்டணிக்கு எதிர்த்து பேசினா இவங்களுக்கு பாதிக்கும். இப்பொழுது என்ன செய்ய போகிறார் திரு கமல்? இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி திரு வடிவேல் அவர்கள் 2011 நம்ம பண்ண தப்ப திருப்பி பண்ணணுமா? ஏற்கனவே விஜயகாந்த் அவரை தொட்டு தான் நம்ம திரையுலகமே சரிஞ்சு போயிட்டோம். இப்ப 2024 அவர் மகன் விஜய் பிரபாகரன் நிற்கிறாரு, நம்மளை வந்து திமுக பிரச்சாரத்துக்கு கூப்பிடுது, நம்ம பல இடத்துல பிரச்சாரம் பண்ண போறோம். அப்ப விருதுநகர்ல மட்டும் என்னை எஸ்கேப் பண்ணி விட்டுருங்க, ஏன்னா விருதுநகர்ல பிரச்சாரத்துக்கு போனா நான் விஜய் பிரபாகரனை பற்றி பேச வேண்டி வரும், மறுபடியும் எனக்கு வந்து விஜயகாந்த் தொண்டர்கள் மூலம் ஒரு அச்சுறுத்தல் வரும்ன்ற ஒரு பயம் கலந்த ஒரு இதை திமுகவில் அவர் சொன்னதாக சொல்லப்படுகிறது. அதற்கு திமுக தரப்புல சரி நீங்க விஜயகாந்த் மகன் அங்க நிக்கிறதுனால விருதுநகர் தவிர மற்ற இதெல்லாம் வந்து மற்ற கட்சிகளை எதிர்த்து பேசுறதுக்கான பிரச்சாரத்தில் ஈடுபடுறதா சொன்னதாக சொல்லப்படுகிறது. இது எந்த அளவு உண்மைன்றது விருதுநகர்ல பிரச்சாரத்துக்கு போய் யார் யார் போறாங்க, யார் யார் எப்படி பேசுறாங்க நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நேரடியாக சொல்கிறேன், இப்போது வந்து விஜயகாந்த் ரசிகர்கள் வடிவேல் மேல் கொலைவெறியில் இருக்கிறதுனால தேவையில்லாம விஜயகாந்தினுடைய மகன் விஜய் பிரபா நிற்கிறத பத்தி அவர் எதனால் பொது வழியில பேசினா கண்டிப்பா மிகப்பெரிய விளைவுகளை வடிவேல் சந்திக்கணுன்ற ஒரு பயம் வடிவேல் மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது அப்படின்றது மட்டும் நிதர்சன உண்மை. அதே மாதிரி திரு கமல் அவர்களுக்கும் நம்ம வந்து ராஜ்யசபா சீட்டு கொடுத்துட்டாங்க, ஆனா எல்லாத்துலயும் பிரச்சாரம் பண்ணி ஆகணும். ஆனா நண்பனுடைய பையனையே நம்ம எதிர்த்து பிரச்சாரம் பண்ணுமா, தன்னுடைய சக நடிகை நடிச்ச திரு ராதிகா எடுத்து பிரச்சாரம் பண்ணுமான்னு தேள் கொட்டினிய அதை திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி அவரும் முடித்து கொண்டிருக்கிறார் அப்படின்றது தான் வருத்தம் தரக்கூடிய செய்தி. என்ன நடக்கிறது நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். ஆனால் கண்டிப்பாக விஜயகாந்தின் ஆன்மா அவர்களுக்கு யார் யாருக்கு ஹெல்ப் பண்ணாங்களோ அது வந்து ஹெல்ப் பண்ணும். அவர்களுக்கு விஜயகாந்துக்கு எதிராக செயல்படுறவர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுமோ அதை அவங்க ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.